Ammapalayam Sri Vinayagar, Sri Kamatchiamman, Sri Magaliamman, Sri Karupparayar Pongal திருவிழாவை முன்னிட்டு கோவில் கமிட்டி மற்றும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் இணைந்து வழங்கக்கூடிய 18ஆம் ஆண்டு நிகழ்ச்சியை காண வருகை புரிந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேரையும் எங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு இணைப்பு பாரமாக இருந்த V2P event சார்பாக இரு கரம் கூப்பி வருக வருக என வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். இன்னைக்கு புத்தாண்டு, இன்று தொடங்குகின்ற ஒவ்வொரு நிகழ்வும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று அந்த அனைத்து தெய்வங்களையும் வேண்டி இந்த நிகழ்வை தொடங்குகிறோம். ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஆண்களுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா. சுருக்கமாக சொல்ல போனோம்னா, ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணால் விளங்குவானா விளங்க மாட்டானா, அவ்வளோதான் தலைப்பு. பெரிய வித்தியாசமான தலைப்பெல்லாம் கிடையாது. உண்மையிலே ஒரு பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. அதனுடைய திருச்சியினுடைய மையப்பகுதியிலேருந்து வருகை புரிந்தவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. அது மாதிரி இந்த திருப்பூர் மண்ணுக்கு மக்களை எல்லாம் அழைத்திருக்கக்கூடிய இந்த ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். எல்லாம் ஜாலியாக இருக்கிறதுக்கு நேற்று நைட்டு அவன் ஜாலியாக இருந்தான். ஆனால் இந்த ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் இப்படி ஒரு மக்களுக்கு தேவையான ஒரு நல்ல ஒரு ஜாலியான விஷயத்தை கொடுக்குறாங்க பாருங்க. அவங்களுக்காக ஒரு கைதட்டல் கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு பக்திங்கிறது மனித வாழ்க்கையில் மாறிடுச்சு, நிறைய மாற்றம் வந்துருச்சு. நேற்று பார்க்குறேன், எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலில் ஒரு அம்மா நைட்டு 8 மணிக்கு சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த நேரம் போன் வந்துச்சு, போனை பேசிச்சு, செருப்பை மாட்டுச்சு, புருஷனை கையில் பிடிச்சி கூட்டிக்கிட்டே போச்சு. பின்னாடியே ஒருத்தன் போனான், நின்றுச்சு. டேய் ஏன்டா என் பின்னாடி வர்றேன்ச்சு. அவன் சொன்னான், மேடம் நீங்கள் போன் பேசுகிற அவசரத்தில் ஏன் பொண்டாட்டி செருப்பை நீங்கள் மாட்டிட்டீங்க, இதை கழட்டி கொடுத்தா தான் என் பொண்டாட்டியை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியும்னா. புருஷனை பார்த்து சொன்னிச்சு, நான் தான் செருப்பை மாற்றி மாட்டினல்ல, நீனாவது சொல்லக்கூடாதா ஐயா அப்படின்னுச்சு. அவன் கையை உதறிக்கிட்டே சொன்னான், நான் ஓன் புருஷனே இல்லை, நீ போன் பேசுகிற அவசரத்தில் என்னைய கையில் பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்ட அப்படின்ட்டான். மனுஷ வாழ்க்கை இன்னைக்கு அப்படி தான் இருக்குது. உண்மையிலே இந்த டச் போன் வந்ததுக்கப்புறம் நாடு நாசமாக போச்சுன்னு நினைக்கிறவங்கள ஒரு தடவை கைதட்டு கொடுங்க பார்ப்போம். ஆஹா, கைதட்டு எல்லாத்தையுமே இந்த போன் இருக்குதானே, இருந்தால் தானே தெரியும் எப்படி இருக்கு நிலைமைன்னு. ஏன்னா இது ஒரு நல்ல ஊர், நல்ல மக்கள் அம்மாபாளையம். அதனால தான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சுருக்காங்க. நேற்று ஒரு ஊரில் கொண்டு விட்டு நடுவில் கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டானுவ. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தால் பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமாக பொண்ணு பார்த்து இப்போ தாண்டா கல்யாணம் பண்ணேன், அவன் நம்மளை தான் பார்க்கலாம்ல, அவளை வேற யாரும் பார்க்குறான். நான் ஒரு ஜோக்கு சொன்னோன்னே அந்த பிள்ளை ஆகான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போகணுன்னு கூட்டிகிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாமல் நல்லா நிறைவாக கலந்து உட்காந்துருக்கீங்க. இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. பக்திங்கிறது ஒரு மனுஷனுக்கு இருக்கணும். அதுக்காக 5 ரூபாய் உண்டியலில் போட்டு 5 லட்சம் ரூபாய்க்கு கோரிக்கை வாங்கக்கூடாது.
நான் கார் வாங்கணும், படம் இடம் வாங்கணும், பசு வாங்கணும், பங்களா வாங்கணும். சிலர்லாம் 5 ரூபாய் போட்டு 5 லட்ச ரூபாய்க்கு கோரிக்கை வைக்கிறான். நேற்று எங்கள் ஊரில் ஒரு அம்மா அதே மாதிரி சாமி கும்பிடுது, 5 ரூபாய் உண்டியலில் போட்டு, என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கணும், என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கணும். நான் போய் விட்டே ஆகணும். 10 வருஷம் ஆனாலும் உன் மருமகளுக்கு குழந்தை பிறக்காது. ஏன் சார்? உன் மயனை முதல்ல வெளிநாட்டிலேருந்து வர சொல்லு, அவனை அங்கே வச்சுக்கிட்டு இங்கே குழந்தை பிறக்கணும் வேண்டதை வச்சு அப்படி பண்ணு. அப்போ நம்ம தேவையானதை வேண்டணும், தேவையானது கிடைக்கணும். அது சம்மந்தமாக தான் நம்ம எல்லாமே நடக்கணும். ஒரு திருமண சம்மந்தமாக தலைப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு குடும்ப சம்மந்தமாக ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும், ஒரு குடும்பம்னா இப்படி தாண்டா இருக்கும் அப்படிங்கிறத அன்னைக்கு ஒரு பாட்டில் சொன்னால், ஒரு குடும்பம்னா இப்படி தாண்டா இருக்கும்னு அழகாக சொன்னான். அண்ணே லைட்டாக எக்கோ இருந்தால் வாய்ப்பு இருந்தால் கொடுங்கண்ணே. அண்ணே இங்கே என்னைய பார்த்து லேசாக எக்கோ இருந்தால் லைட்டாக கொடுங்க. அன்னைக்கு சொன்னால், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். அழகா சொன்னாங்க. ரைட், அவ்வளோதான், அருமையா இருக்கு. இப்போ இதில் 2 2 4 அறிஞர் பெருமக்கள் வந்திருக்காங்க. இதில் திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய, சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தை நடித்ததன் மூலமாக உலகத் தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். யார் அந்த பாட்டு போட்டது? ஆசையை காதில் விட்டு பாட்டு போடுற ஒரு ஆம்பளை எழுப்பிடும் பொம்பளைக்கு போடுற பாட்டு போடுறீங்க. நீனு வெக்கம் இல்லாமல் டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெருந்துறை கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே முதுகலை தமிழாசிரியராக ஏறக்குறைய 22 ஆண்டு காலமாக பணியாற்றி வரக்கூடியவர். அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலே ஈரோடு மாவட்ட அளவில் முதல் 10 இடத்தை பெறுகின்ற அளவுக்கு மாணவர்களை உருவாக்கி வரக்கூடிய, 4 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பெரும்புலவர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
ஒரு பெரும்புலர் அறிமுகப்படுத்தி சொப்பன சுந்தரி பாட்டை போடுறீங்களப்பா. இப்போ சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? இந்த காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யார் போடுறது? இது ரெண்டு திருமணத்துக்கு முன்பு சந்தோஷம், திருமணத்துக்கு பின்புதான் சந்தோஷம் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியிலேருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்க கலக்கி கொண்டு இருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியிலே பேசி பெண்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஒரே வாரத்தில் 1,40,00,000 ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அடியாத்தாடி இளம் மனசுன்னு ரெக்க கட்டி பறக்குதே சரிதானா? உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான். சச்ச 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 சச்ச. அது புருஷன் யார் தெரியுமா? நக்கல் பண்ணி சிரிக்கிறியாயா? ஏப்பா பேடு மாஸ்டர் நக்கல் பண்ணி சிரிக்கிறா, நீங்க சிரிக்கிறீங்க. நீங்க அந்த அம்மா பார்த்தா நக்கலா தெரியுதா உங்களுக்கு? மேடையில் பெண்களை பார்த்து நக்கல் பண்ணி சிரிக்கிறீங்க. அந்த அம்மா ஒன்றும் பட்டிமன்றம் பேசி பொழைக்கணும்னு அவசியம் கிடையாதுயா, தெரிஞ்சுக்க. அந்த அம்மா பணத்துக்காக அந்த மேடையில் வந்து உட்காரல, ஒரு கௌரவத்துக்காக உட்கார்ந்துருக்காங்க. அந்த அம்மா புருஷனை பற்றி சொன்னா இந்த திருப்பூர் ஏரியாவை கைதட்டு தெரியுமா? அந்த அம்மா புருஷன் யார் தெரியுமா? கடலூர் GRT தங்க மாளிகை முன்பாக கரும்பு ஜூசு கடை போட்டிருக்கான். சக்கையா புளியுவான். சூசை குடிச்சு விட்டு இந்த அம்மா தொண்டை கடிக்கிச்சு, சுடுதண்ணி கிடைக்குமா சார் அப்படிங்கிறது. உழைப்பு, குடும்பமே கடுமையான உழைப்பு. இது மாமியார் தான் சக்கையள்ளி போடுற வேலை. மாமனார் வீலுக்கு கிரீஸ் போடுவார். புள்ள ரெண்டு எலுமிச்சம்பழம் உள்ளதெல்லாம் அதாண்டா டம்ளர் கழுவுற வேலை. அந்த அம்மாவை பார்த்துக்கங்க. உண்மையிலே பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமாக பாடுவாங்க. பழைய படத்தில் நடித்த நடிகர்லாம் இப்போ இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்போ இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்தில் பாடினவங்களும் இப்போ இல்லை, எல்லாரும் போய் சேர்ந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில் ஒரு தனியார் பள்ளியில் மியூசிக் டீச்சராக இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்தில் அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூலில் சம்பளம் கொடுக்கல. நம்ம Manjunathan தான் நம்ம டீமில் பேசுகிற பிள்ளை, பணம் இல்லாமல் சிரமப்படுதேன்னு இந்த திருப்பூரில் தான் ஒரு பெரிய பனியன் கம்பெனி, 200 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில் இந்த அம்மாவை மேனேஜராக சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்போ கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளோ ஒரு ராசியான ஆள். அந்த ஓனரை அடுத்த கம்பெனியில் போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் இங்கே வந்திருக்கு.
பசு புஷ்பா மேம்பாலத்தில் ஏறி இருக்கு. 200 கோடி சொத்துள்ள ஓனர் 10 பணியனை தோல்லே போட்டு வித்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா மேலேருந்து கூப்பிட்டுருக்கு ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயே வந்துட்டியா தானே வேட்டி சட்டெல்லாம் கழட்டி போட்ட ஆந்திரா கோடினால தான் இப்போ முறுக்கு புளிஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். எங்கள் கம்பெனிக்கு வந்து 2 வருஷம் ஆச்சு. Manjunathan தான் ஓனர். எந்த பஸ் ஸ்டாண்டில் தெரிய போகிறானோ, அநேகமாக கோயில் வழியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சென்னை ராணிக்குமார் அவர்கள் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். சின்ன பொண்ணு தான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடி சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சமந்தி காத்தும் அடிக்குது. ஏப்பா அது என்ன சின்ன பொண்ணா? நல்லா பாத்தியாயா? முறைப்படி பாரு, உனக்கு சின்ன மாமாதியே தெரியும். சின்ன மாமியா மாதிரி இருக்கியா உனக்கு? அதுவும் சின்ன பொண்ணு தாங்க வந்தம்மா முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தால் ஓஏபி வரப்போகுது. என்ன டை அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு அடி, மருதாணி அடிக்காத, வண்டி டை எடுத்து அடி, பனியன் டை எடுத்து. 4 அறிஞர் பெருமக்கள் வந்திருக்காங்க. எங்களுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் அருண் அவர்கள் கீபோர்டு இசைக்கு வந்திருக்கார். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. எங்களுக்கு ரிதம் பேட் இசைப்பதற்காக பாசத்துக்குரிய அருமை சகோதரர் மார்டின் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. நாங்கள் இங்கு வருவதற்கு காரணமாக இருந்த பாசத்துக்குரிய அருமை சகோதரர் V2P event அருமை சகோதரர் அவர்களையும் இந்த நேரத்தில் நெஞ்சார வரவேற்று அருமையான ஆடியோ பேர் என்னன்னே என்னண்ணே? பொன்னாச்சி அம்மன் சவுண்ட் சர்வீஸ். கல்யாணம் ஆயிடுச்சு இல்லைண்ணே? ஆயமா சிரிக்கிறீங்க, ரைட் ஓகே. வீட்டை விட்டு வந்துட்டா சிரிக்க வேண்டியானே. எங்களை யூடியூப்பில் எங்களையும் உங்களையும் படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவனர் கிருஷ்ணா அவர்களுக்கும், Kongu Manjunathan யூடியூப் சேனலுடைய மேலாளர் கீனா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, உண்மையிலே நிறைய பேர் நிற்கிறது எங்களுக்கு கால் வலிக்குது, பட்டிமன்றம் நல்லா இருக்கும். இப்பொழுது பெண்கள் நிறைய பேர் வந்திருக்கிற காரணத்தால் முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்களுக்கு முன்பாக Manjunathan அவர்கள் பேசுவார்கள். முன்பாக பேசுவார், உன்னை பேச சொன்னா மைக் எடுத்து கையில் விடுமா? முத முத ஒரு ராசி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Hello check, hello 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 testing, hello hello testing, hello hello hello.
Hello
பாருங்க, அது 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 நல்லா இருக்குல்ல, அதாட்டு எனக்கு வைக்கலாம்ல.
hello testing hello. நான் நல்லா பேசணும்ல.
ஐயனை மையனை அணுங்காலுடையவனை செங்கல் அறுத்து சிறு வீடு கட்டி சீவிக்கும் ஜனத்துள்ள நிறுத்தி அம்மா பாளையத்திலே ஆத்தா காஞ்சி காமாட்சியே.
அங்க நல்ல கணபதி நாம் காலமும் தொழுதால் அல்லல் வினை எல்லா மகளுமே சொல்லெறியானை தொழுதால் வினைதீரும் நம்பிக்கையுண்டு நமக்கு விக்னேஸ்வர கடவுளை நாடம்பலமா நல்லவல்லம் பச்சரிசி மொந்தம்பலமா முக்கணியும் சக்கரையும் தேனோடு விளாச்சுளையும் விட்டாதனிமாம் பாகோடு எடுத்து தந்தங்க பங்கணபதியராலே. இன்னைக்கு 18 ஆண்டு காலமாக இந்த ஜாலி பாய்ஸானவர்கள் இன்னைக்கு கூட்டம் குறையாத கொண்ட பூ வாடாத முள்ளு முறியாத முருங்க பூ வாடாத ஆளுக்கு ஒரு பணம் போட்டு மக்கள் ரசிக்கும் நடத்தும் இந்த நிகழ்ச்சி. ஆத்தா மகாளி தாயே உச்சி மிகுந்தவளே உத்தங்காடு கொண்டவளே நீ மலையனூரு காரியவளே மணமேல் பிறந்தவளே ஆத்தா மாசாணி வந்து வரந்தரமேனும் அம்மானி பிறந்த மலையாளம். அந்த மலையாள எல்லையிலே விளையாட பெண் பிறந்து அடி பொண்ணு எடுத்தவளா பூவாசம் கொண்டவளா உடக்கை எடுத்தவளா உத்தராட்சம் பூண்டவளா பம்பை எடுத்தவளா பாம்பு சடை கொண்டவளா நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா அவ அக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்தா அந்த நேரோடி வரும் ஜாமைய புறத்தாலே அலைக்கட்டுமா அந்த ஜாம்புராணி வாசகைய அலைக்கட்டுமா. ஈராத்து கோயில் கொண்ட பாலாத்து காரியவ இருக்கங்குடி மாரியலை அலைக்கட்டுமா அந்த இருந்து வரான் தருபவளை அலைக்கட்டுமா. மலை மேலே குடியிருக்கும் மாசாணி தாயவளே மல்லாக்க படித்தவளே அலைக்கட்டுமா அந்த பத்திரகாளி அம்மனையே அலைக்கட்டுமா. பாச கொடுப்பாளாம் பண்ணாரி தாயவளே ஆதியூர் பத்திரகாளியை அழைக்கட்டுமா அந்த கொண்டத்து காளியலை அழைக்கட்டுமா. தாயே அல்லை கட்டுமா
தாயே அழைக்கட்டுமா அவ அக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா கட்டுமா தாயே அழைக்கட்டுமா அவ அக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா.
அல்லை சிலுக்க தாயி சிலுக்க ஆத்தா சிலுக்க அப்படி சிலுக்க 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 வராளே மகாலியா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே பறந்து பறந்து வராளே காமாட்சியா பம்பரமா சொல்லிட்டு வராளே. மஞ்ச போடவ கறி மகிழ பூஜல கறி தங்க நிறமும் போல தாய மக்களை வீதி போல அங்க சிரிச்சவள அங்காள தேவியவ சிலுக்க தாயி சிலுக்க ஆத்தா சிலுக்க அப்படி சிலுக்க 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 வராளே மகாளியா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே பறந்து பறந்து வராளே மகாளியா பம்பரமா சொல்லிட்டு வராளே.
அங்கே அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே கிட்டி முழங்குது கருப்பணவே தங்க கலசம் மின்னுது. வெள்ள குதிரையில வேட்டையாடு வேளையில, வெள்ள குதிரையில வேட்டையாடு வேளையில அம்மாவும் பாலத்தில அகிலாண்ட கோடி அவ அங்கே ஐயா அங்கே அங்கே கிட்டி முழங்குது கருப்பணவே தங்க கலசமின்னுது. இங்கே கிட்டி முழங்குது கருப்பணவே தங்க கலசம் அம்மா வளையத்திலே இன்னைக்கு ஜெகஜோதியாமின்னுதப்போ. நல்லா இருக்க கைதட்டு கொடுப்பாங்க.